Forever இதற்கு என்றென்றும், என்றென்றைக்கும், நிரந்தரமாக அப்படிங்கிற மீனிங் வரும். அதாவது என்றைக்குமே நிலைத்திருப்பது அப்படிங்கிறது தான் இந்த forever. He is my forever good friend. அவன் எனக்கு என்றென்றைக்கும் நல்ல நண்பன். No one can live in this world forever. இந்த உலகத்தில் யாருமே நிரந்தரமாக வாழ முடியாது. Let our friendship last forever. நமது நட்பு என்றென்றும் நிலைத்திருக்கட்டும். Their lives changed forever. அவர்கள் வாழ்க்கை நிரந்தரமாக மாறிவிட்டது. Forever I will be grateful for your help. என்றென்றைக்கும் நீங்கள் செய்த உதவிக்கு நன்றியுள்ளவனாக இருப்பேன். They lived happily forever. அவர்கள் என்றென்றும் மகிழ்ச்சியாக வாழ்ந்தார்கள். We know this is not going to last forever. இது இறுதி வரை நிலைத்திருக்காது என்பது நமக்கு தெரியும். I think we will live together forever. நாம் என்றென்றும் சேர்ந்து வாழ்வோம் என்று நினைக்கிறேன். His children know that he won't take them out forever. அவர் என்றைக்குமே தங்களை வெளியே அழைத்து செல்ல மாட்டார் என்று அவர் குழந்தைகளுக்கு தெரியும். Our grandmother has gone forever, but the memories she had left remain forever. எங்கள் பாட்டி நிரந்தரமாக போய்விட்டார்கள், ஆனால் அவர்கள் விட்டு சென்ற நினைவுகள் நிரந்தரமாக இருக்கின்றன. I want to live in this country forever. நான் இந்த நாட்டில் நிரந்தரமாக வாழ வேண்டும். God is with us forever. கடவுள் நிரந்தரமாக நம்முடன் இருக்கிறார்.